வணக்கம். ராயபுரத்தில் உள்ள யுனானி மருத்துவமனையில் ஒன்பதாவது தேசிய யுனானி தின சிறப்பு நிகழ்ச்சி. சென்னை ராயபுரத்தில் உள்ள மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆயுஷ் அமைப்புகளை முக்கிய சுகாதார முறையாக ஒருங்கிணைக்கும் கூட்டு நடவடிக்கைகள் குறித்த ஒருநாள் தேசிய கருத்தரங்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய யுனானி ஆராய்ச்சிக் கழகத்தின் பொது இயக்குநர் டாக்டர் நூ ஜாகிர் அகமது காணொலி மூலம் தலைமை தாங்கி யுனானி குறித்த கருத்துக்களை கருத்தரங்கில் கலந்து கொண்டவர்களுக்கு எடுத்துக் கூறினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக அண்ணா பல்கலைக்கழக பாரம்பரிய மருத்துவத்திற்கான தொழில்நுட்ப மைய இயக்குநர் மருத்துவர் ஜி நந்தினி தேவி, யுனானி மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் டாக்டர் இமாமுதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையை வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் டாக்டர் கே கபீருதீன் அகமத் மற்றும் மூத்த மருத்துவ ஆராய்ச்சியாளர் டாக்டர் அக்தர் பர்வேஸ் அன்சாரி ஆகியோர் வழங்கினர். இக்கருத்தரங்கில் யுனானி பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். அஹ் என் பேர் நந்தினி, Professor, Centre for Food Technology, Anna University, and also Director, Centre for Technology and Traditional Medicine, Anna University. Because இது வந்து ஒரு உ- புதுசான ஒரு மையம் ஸ்டார்டட். அது எதை பேஸ் பண்ணினா ட்ரெடிஷ்னல் மெடிசன் பேஸ்டா அதோட டெக்னாலஜிக்கல் அண்ட் இன்ஜினியரிங் சொல்யூஷன்ஸ் எப்படி கொண்டு வரதுங்கிறத பேஸ் பண்ணி ஒரு சென்டர் வாஸ் ஸ்டார்டட். அந்த சென்டரோட டைரக்டர் நான். ஸோ நான் எப்படி இந்த யுனானியோட கனெக்ட் ஆகியிருக்கேன்னா, Central Council for Research in Unani Medicine அவங்களோட நாங்கள் ஒரு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கோம். அது எதுக்காகன்னா, இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியை எப்படி இந்த யுனானி மெடிசனோட கனெக்ட் பண்ணி, என்ன மாதிரி ரிசர்ச் பண்ணி, கொலாபரேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் நாங்கள் என்ன என்கரேஜ் பண்ணி நாங்கள் கொண்டு ஒரு சொசைட்டிக்கு நல்லது பண்ண முடியுமோ, அது மாதிரி ஒரு பேஸ் தான். Because இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெடிசனோட சேலஞ்சு என்னன்னா, ஒரு எவிடன்ஸ் இல்லாதது தான். இதோட அவேர்னஸும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்றதுக்காக தான் இந்த சென்டர் வாஸ் ஸ்டார்ட். இந்த யுனானி வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், it is so good. அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்கு. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இங்க உள்ள மக்கள் ஒவ்வொரு இந்த ஓபிடி லெவல்ஸ், இது எல்லாமே அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் it's so amazing. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி இவங்க கூட நம்ம கனெக்ட் பண்ணும்போது எங்களுக்கு அது ரொம்ப ப்ரிவிலேஜா அது ஃபீல் ஆகுது ஆக்சுவலி. ஸோ அந்த அந்த ஒரு ரிலேட்டடான ஒரு கான்ஃபரன்ஸ் தான் இது actually, which is nothing but collaborative activities, a mean to integrate AYUSH systems in mainstream healthcare. இவங்க கொலாபரேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்லாம் யார் யார் கூடலாம் நம்ம கொலாபரேட் பண்றோமோ, என்ன கைண்ட் ஆஃப் ரிசர்ச் பண்ண முடியுமோ, அந்த மாதிரி ஒரு கருத்தரங்கம் தான் இன்னைக்கு. ஸோ இதுல உள்ள பார்ட்டிசிபென்ட்ஸ், அந்த students, staff, researchers from all over India, அவங்க எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. சில பேர் ஆன்லைன்ல கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரோட சேர்ந்து நாங்க டிஸ்கஸ் பண்றது எப்படின்னா, என்ன மாதிரிலாம் ரிசர்ச் பண்ணினோம்னா இதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியும், ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் இந்த கருத்தரங்கம். அதுல நான் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல I'm so happy about it, and so it's my privilege to do with this kind. Thank you.